லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இப்போ டாக்டர் ஷாலினி அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பதிவை தொடர்ந்து நிறைய பேர் அது அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை அதுக்கு பல்வேறு விமர்சனமும் எழுந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்
அவங்களுடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். ஒன்றும் இல்லை, அந்த பதிவோடைய சாராம்சம் என்னென்னா, பெண்கள் வந்து இஷ்டத்துக்கு உடைகள் அணிகிறாங்க. பெருவாரியாக கொஞ்சம் கண்ணிய குறைவான உடைகள், ரொம்ப ஆபாசமாக அல்லது கவர்ச்சி அதீதமாக உடல் அங்கங்கள் தெரிகிற அளவுக்கு உடைகள் அணிகிறாங்க. அதை அணிஞ்சிட்டு அதை வந்து it's my choice, உடை என் சுதந்திரம் அப்படின்லாம் பேசிடுறாங்க. இதை மாதிரி ஆண்களால் செய்ய முடியாது. நான் ஒரு ஆண் வந்து
ஆண்கள் செஞ்சால் அதை ஈஸியாக அவங்கள திருத்தி கொள்ள முடியும், அவங்கள திருத்த சொல்லிடலாம்.
ஆமாம், இல்லை ஆண்கள் வந்து அதை நியாயப்படுத்துறது கிடையாது.
ஆனால் அதை பெண் பண்ணால் சொல்கிறது
நான் இப்படி தான் போடுவேன், இது என்னுடைய சுதந்திரம் அப்படிலாம் நியாயப்படுத்துறது கிடையாதுங்கிற பொருளில் அவங்க ஒரு பதிவு எழுதுகிறாங்க.
ம்
ஸோ அந்த டாக்டர் ஷாலினி அவர்கள் இந்த பதிவு எழுதியிருக்காங்க. அது நானும் வாசித்து பார்த்தேன், எனக்கு அது நியாயமாக பட்டது. நான் கூட ஒரு கமெண்ட் கூட போட்டிருந்தேன், நீயே ஒரு ஆணாதிக்க வெறியன் தான், நீ அப்படி தாண்டா போடுவ அப்படின்னு சொல்லுவாங்கன்னு.
ம்
நம்ம ஆணாதிக்கமும் கிடையாது, எந்த வெங்காயமும் கிடையாது. அந்த அம்மாவுடைய கருத்தில் வந்து நான் உடன்படுறேன். டாக்டர் ஷாலினி அவர்களுடைய கருத்து சரியானது.
ம்
பெண்ணியவாதிகள் வந்து சில டெம்ப்ளேட்டுகள் வச்சுருப்பாங்க. என் உடல் என் உடை சுதந்திரம், பெண் குடித்தால் என்ன தவறு அப்படிங்கிற ஆரம்பித்து ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன்.
ம் ம்
இதையெல்லாம் அந்த அம்மா உடைப்பாங்க டாக்டர் ஷாலினி.
ம்
அப்படி வந்து ரொம்ப நுணுக்கமாக வழக்கமான இந்த பெண்ணியவாதிகளுக்கான அந்த இதில் இல்லாமல் அவங்க சரி தவறுகள் பேசுவாங்க.
ம்
அதே மாதிரி பெண்கள் இந்த மேக்கப் போடுறது அந்த விஷயத்தெல்லாம் போட்டு உடைச்சிருப்பாங்க. ஒரு
அவங்களுக்கு பொதுவாக நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்களுக்கு தன் உடல் அங்கங்களை முழுவதாக மறைச்சதுக்காக அவங்களுக்கு ஒரு ஆடை தேவைப்படலாம், அவங்களுக்கு மேக்கப் பண்ணக்கூடிய அந்த சென்சிட்டிவ் அவங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம்.
ம் ம்
இதை வந்து மற்ற பெண்கள் மீது நீங்கள் எப்படி திணிக்க முடியும்? அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ம்
ஆனால் இதே மற்ற பெண்களுக்கு அப்படி இருக்க பிடிக்கலல்ல.
இல்லை, அதாவது எல்லாருக்கும் எல்லாமே பொதுவாக சொல்ல முடியாதுங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு குடிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் குடிங்க, குடிச்சிட்டு சாக்கடையில் விழுந்து நாசமாக போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், சரியா?
ம்.
இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், வேறு யாருக்கும்னாலும் பொருந்தும். அது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ஆனால் ஆணுக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வர்றது இல்லையே.
இல்லை, அதை தாங்க சார் நீங்கள் கேளுங்க. நம்ம இப்போ ஒரு ஆண் குடிக்கிறதையே வந்து த தவறு, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து கதறிக்கிட்டு இருக்கும்போது, பெண் குடித்தால் என்ன, இது பெண்ணுடைய உரிமை, பெண்களுக்கு இந்த உரிமை கிடையாதா, ஆண் மட்டும் குடிக்கலாமா அப்படின்னு ஆரம்பித்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆண் குடிக்கிறதா பெண் குடிக்கிறதா, பெ குடியால் எவ்வளோ குடும்பம் பாதிக்கப்படுதுங்கிறதெல்லாம் நீங்கள் குடிகாரம் விட்டு பிள்ளைங்கிட்ட போய் கேட்டு பார்க்கணும்.
ம்
அவன் மனைவி பிள்ளைகிட்ட கேட்டால் தான் தெரியும் அந்த கதறல் என்னங்கிறது, அந்த வாழ்க்கை நித்த நித்தம் அந்த வாழ்க்கை எத்தனை கொடூரமான நரகமானதுங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். வெளியில் இருக்கிறவன் வந்து உசுப்பேத்தி விடலாம். ஆக அது வந்து அவர்கள் ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடுகள் அடிப்படையில் மாறணும்னு வைங்களேன். இப்போ டாக்டர் ஷாலினி அவர்கள் சொல்கிறாங்க, உடை சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் வந்து பொது வெளியில் ஆபாசமாக அல்லது வந்து அதாவது கண்ணிய குறைவான உடைகள்னு இருக்குல்ல.
ம் ம்.
கண்ணிய குறைவான உடைகள்னா எதனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்ல சேலையை கூட கண்ணிய குறைவாக கட்ட முடியும், கண்ணியமாகவும் கட்ட முடியும்.
ம். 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 இப்ப எந்த எந்த விதமான ஆடை அவங்க அணிவித்தாலும் எப்படி நம்ம ஒரு குறை சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்குல்ல. சரினாலும் ஒரு குறை சொல்றது.
யாரும் யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ம்.
யாரும் யாருடைய உடையை பற்றி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க.
சரி.
நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஏற்கனவே இந்த உரையாடலில் கூட சொல்லியிருந்தோம். ஒரு நீங்கள் உங்களுடைய உடல் தான், உங்களுடைய உடை தான். யாரும் வந்து அதுக்கு உங்கள் உடலையும் சொந்தம் கொண்டாடல, உங்கள் உடையும் சொந்தம் கொண்டாடல.
ம்.
எல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட சொந்தம். ஆனால் நீங்கள் உங்களுடைய குளியலறையில் குளிக்கிற மாதிரி உங்களுடைய வரவே வரவேற்பறைக்கு வருவீங்களா? நீங்கள் பாத்ரூமில் நிர்வாணமாக குளிப்பீங்க சார்.
ம்.
உங்களுடைய வீடு தான் சார் அது.
ம்.
உங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க, சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. உங்கள் வீடு தான், உங்கள் உங்களுடைய சொந்த கட்டடம் தான். யாரும் அதுக்கு சொந்தம் கூட கிடையாது. உங்கள் கு குளியலறையில் நீங்கள் குளிக்கிற மாதிரி குளியலறையை விட்டு வெளியே வரும்போது நீங்கள் அப்படியே வருவீங்களா சார்?
அது நிர்வாணமா வர முடியாதுல்ல.
இல்லைல்ல, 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 இல்லை.
அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க? சார் நிர்வாணம்ன்றது வேற, பொது வெளியில அரை நிர்வாணம் அப்படின்றது வேற இல்ல.
நிர்வாணம் கூட வேணாங்க, நிர்வாணம் கூட வேணாம். இன்னும் சரி, நீங்கள் ஒரு துண்டை கூட கட்டிட்டு வருவீங்களா கேளுங்க.
ம். இல்ல அதுக்கான தேவை இல்லைல்ல.
இல்லை இல்லை, ஒரு உடை நீங்கள் குளியலறையை விட்டு வெளியே கால் வைக்கும்போது உங்களுக்கான ஒரு உடை நாகரிகம் வந்துடுது இல்லை.
ஆமா. ம்.
உங்கள் சொந்த வீட்டுக்குள்ளே உங்கள் சொந்த உறவுகளுக்கு மத்தியிலே நீங்கள் வர்றதுக்குன்னு ஒரு உடை நாகரிகத்தை வச்சுருக்கீங்களே சார். அப்போ பொது வெளியில் வரும்போது ஒரு உடை நாகரிகம் வேணும் அப்படிங்கிறது தான் பொதுவாக பொதுவாக எல்லாருக்கும் சொல்லப்பட்டது, சரியா? ஆனால் இப்போ ஒரு ஆண் வர்றான்னா அவன் வந்து என்னடா இப்படி ட்ரெஸ்ஸை போட்டு வர்றான்னு நம்ம சொல்ல முடியுது, கமெண்ட் அடிக்க முடியுது. அவன் வந்து அதை வந்து இது என் உடை என் சுதந்திரம்லாம் அவன் பேசுறது கிடையாது. அவனுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம அதை திட்டிட்டு போகிறோம் வைக்கும் அப்படின்னு கடந்து என்ன ட்ரெஸ் போடாங்க. பெருவாரியாக பாருங்களேன், tamil cinema வில் பாருங்களேன், நல்ல காஷ்மீர் பனி பிரதேசத்தில் ஷூட் நடக்கும். இல்லைன்னா எங்கேயாவது வந்து அண்டார்டிகாவில் ஏதாவது ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ந கதாநாயகன் வந்து கோட் சூட் போட்டு நிற்பாங்க, ஃபுல்லாக கவுஸ்லாம் போட்டு நிற்பாங்க. இந்த நடிகையை மட்டும் ஆட விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணுடைய உடல் வந்து வணிகமாக இருக்குது. அந்த பெண்ணுடைய உடல் வந்து சந்தை, வணிக சந்தை, ஆண்களுடைய வணிகத்துக்கும் வக்கரத்துக்குமான சந்தை. அந்த அவ்வளோதான் அது. அதில் வந்து பெண் அந்த உடை போடுறதுனால அது சு சுதந்திரம் புரட்சிலாம் கிடையாது. இந்த உடை நாகரிகம்ங்கிற பேரில் உடை நாகரிகம் கூட கிடையாது, உடை சுதந்திரம். அது கட்டுடைப்பு, அதை போடாதீங்க தோழி, இதை போடாதீங்க தோழி, இதை உடைங்க தோழி அப்படின்னு ஆரம்பித்து அவங்க பண்ணுற அந்த அரசியல் எல்லாமே பெண்களை மறைமுகமாக ஆண்களுடைய வணிகச் சந்தைக்கு, அதாவது இதுக்கு பின்னாடி இந்த உடை சுதந்திரத்துக்கு முன்னாடி பெரிய வணிகம் இருக்குது. அந்த வணிக சந்தைக்கு இந்த பெண்களை இழுக்கிறாங்க. இப்போ ஒரு நடிகை கூட
சார் ரோட்ல நாங்க ரோட்ல நாங்க ஒரு ஜீன்ஸோ ஒரு டீ ஷர்ட்டோ போட்டுன்னு ஒரு பெண் போனாங்கன்னா அது ஒரு வணிக இதுவாயிடுமா?
ஜீன்ஸோ டிஷர்ட்டோ போடுறத விடங்க, இப்போ அதெல்லாம் கடந்து வேறு லெவலுக்கு போயிட்டாங்கங்க.
ம். சரி, அப்படியே போகட்டும் கூட.
இப்போ அந்த இப்போ இப்போ நான்
போனா இப்ப நீங்க ஆண்கள் பார்க்கறதுனால அவங்க என்ன கேட்குறாங்க, ஆண்கள் அப்படி பார்க்கும்போது ஏன் உங்களுடைய அந்த வக்கர புத்தியோடு ஏன் பார்க்குறீங்க? நீங்க நார்மலா பாருங்க.
ஐயோ இதை இதை தான் அந்த ஆண் பாவம் படத்தில் சொல்கிறாங்க. ஏன் வக்கர புத்தியோட பார்க்க அவங்களுடைய பார்வை திருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க முடியாதுங்க. பார்வையை எல்லாரையும் எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்க முடியாது.
இப்ப அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் தேவைப்படுதுல்ல.
இல்லை
இப்போ நான் உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல. நானும் இப்போ நானும் ஒரு லிபரலைசேஷன் ஒரு ட்ரெஸ் பண்றதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு?
இல்லை அதை தான் உங்களுடைய சுதந்திரம் உங்களுடைய சுதந்திரம் வந்து உங்களுடைய உடையில தான் இருக்கான்னு கேட்குறேன். உங்களுடைய சுதந்திரம் உங்களுடைய சிந்தனையில் இல்லையா? நீங்கள் பெண்கள்கிட்ட இப்படி சொல்கிறதே வந்து அது ஒரு தவறான அரசியலை விதைக்கிறதுக்கு சமங்க. உங்களுடைய சுதந்திரம்ங்கிறது உங்களுடைய சிந்தனையில இருக்கு, உங்க மன விடுதலையில இருக்கு.
ம்.
ஆனால் அந்த விடுதலை நோக்கி அந்த பெண்களை பயணம் செய்ய வைக்கிறதுக்கு பதிலா அந்த பெண்களை இல்லப்பா நீ வந்து ஜஸ்ட் ஒரு டூ பீஸ் உடை போடுறதே உன்னுடைய சுதந்திரம் தான், உன்னுடைய கம்பீரத்தை காட்டுறது, தனித்துவத்தை காட்டக்கூடியது அப்படின்லாம் நாலு வார்த்தைகளை போடும்போது சாதாரண பிள்ளைங்க வந்து அதுக்குள்ளே விழுந்தாங்கன்னா அவங்க அதை மாதிரியான உடைகளை போட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம். பெண்ணியம் கம்பீரம்.
அதோடைய சிக்கல்.
ஆனா எல்லா பெண்களும் அத பயன்படுத்துறதில்ல. ஒரு சில பெண்கள் தான் அத பயன்படுத்துறாங்க.
ஒரு சில பெண் இப்போ டாக்டர் ஷாலினி எழுதின பதிவுக்கு பல பெண்ணியவாதிகள்னு சொல்கிற பல எழுத்தாளர்கள் அவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து இந்த
ம். இல்ல மற்றவங்க சொல்றது என்னன்னா, ஏன் வந்து ஆண்கள நோக்கி எங்களுடைய கேள்விகள் போல, திரும்பவும் பெண்கள் நோக்கி ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களே பெண்கள் தானே, அவங்க விருப்பம் ஏன் திரும்பி பெண்கள் நோக்கி உங்களுடைய கேள்விகள் அதிகமா வருது?
ம்
நீ ஆணையில குறை சொல்லணும், நீ அத பேசாத, அத நீ அந்த பெண்ண அப்படி பார்க்காத அப்படின்னு நீங்க ஆணையில கேட்டிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆண்கள் ஆ ஏங்க பெண் நீங்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பெண்கள் இந்திய ஆண்களுக்கும் மேலை நாட்டு ஆண்களுக்குமான அந்த சமூக இதுக்கும் சூழல் வேற.
ம், ம்.
இவன் தன்னுடைய தாயை சகோதரியை பார்த்த மாதிரியே தான் அவன் வந்து மற்ற பெண்களையும் போட்ட உடை.
இங்க ஒரு கலாச்சாரம் இருக்கு இங்க.
ஆ இங்கே ஒரு உடை கலாச்சாரம் இருக்குது.
ம்.
அதுக்கு மாறாக வந்து வேற ஒரு புதிய நாகரிகம் மேலை நாட்டு நாகரிகத்தோட உடை வரும்போது இவன் இதாகிறான்.
ம்.
சரியா?
அத விரும்புறான். ம்.
விரும்புறது அல்லது இவன் அப்படி வர்றவங்களெல்லாம் இவனுடைய மூளையில் ஏற்கனவே இவனுக்கு ஒரு டெம்ப்ளேட் மூளை வைக்கப்பட்டு அவர்களெல்லாம் தப்பான பெண்கள் அப்படிங்கிற சிந்தனை இவன் மூளையில் வந்துடுது.
ம். ம், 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 ம். ம். ம்.
அப்போது நம்ம என்ன சொல்கிறோம், அந்த பெண் வந்து ஒரு நாகரிகமாக அல்லது உச்சப்பட்ட கவர்ச்சியான ஒரு உடையை அணிந்து வந்திருந்தாலும் கூட அந்த பெண்ணை நீ வந்து ஒரு விரல் நகம் கூட சீண்டக்கூடாது. தவறான தொடுதலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது தவறானது, அதுதான் இது.
ம்.
அதுக்கு முயற்சி கூட பண்ணக்கூடாது. அது அவங்களுடைய சுதந்திரங்க, அவங்க ட்ரெஸ் போடுறாங்க.
ம், ம், ம்.
இதான் மேலை நாட்டில் இருக்குது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே பெண்களுக்கு தேவையானது அடிப்படை சுதந்திரம் வந்து சிந்தனை சுதந்திரம்.
ம்.
ஒரு ஆணை விட எந்த வகையிலும் குறைந்தது இல்லை, இல்லை ஆணை விட குறைந்ததெல்லாம் கிடையாது, சமமானது, இருவரும் சமமானவர்கள், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இங்கே வந்து அந்த பெண்கள்கிட்ட அந்த நிலை நோக்கி நம்ம நகர்றதுக்கு பதிலாக அந்த பெண்கள்கிட்ட போதிக்கப்படுறது வந்து உடை சுதந்திரம் மட்டுமே அப்படின்னு போதிக்கப்படும் போது அது சிக்கலமாக இருக்கு.
இல்ல பரவலா என்ன சொல்றாங்க, பெண்கள் இந்த மாரியான ஆடைகள அவங்க விருப்பப்படி அ பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்கள் வந்து அத ஒரு சிலர் வந்து சாஃப்ட்டா அத வந்து விரும்புறாங்க.
அதுதான். ம்
அது வந்து நீங்க தெரிஞ்சுங்க. அத விரும்புறாங்க. நெறைய பேர் அத வேணான்னு வெளியில ஒரு சிலர் சொன்னாலும், அத அவங்க விரும்புவாங்க. ஆனா இவங்க விரும்புறது வந்து அந்த பெண்களுக்கு தான் வந்து அது அது ஒரு பின்னடைவு குடுக்கும். அதனால அப்படி பண்றதில்ல. அப்படி மாற்றம் வர வரைக்கும் நீங்க அந்த மாரி உடை உடுத்த தேவையில்ல அப்படின்றத கருத்தா சொல்றாங்க.
இல்லை, அடிப்படையில் சும்மா உடச்சி பேசுவோம்.
ம்.
அதாவது என்னென்னா, இந்த சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் இந்த கட்டற்ற சுதந்திரம், கட்டற்ற பாலியல் சுதந்திரம், கட்டற்ற உடை சுதந்திரம் அப்படின்லாம் பேசுகிறவங்க.
ம். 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 விருப்பப்படி இருந்துக்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் பேசுகிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அங்கே ஒரு ஆண் இருப்பாங்க.
ம்.
அந்த பெண் தான் இது வந்து விஷுவல்ல தெரிவாங்க. பின்னாடி அந்த ஆண் இருப்பாங்க. அவன் அந்த பெண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த பெண்ணுடைய சிந்தனையில் நீ வந்து இந்த மாதிரி இருக்கணும், அப்படி உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் பொண்ணை வந்து தன்னுடைய வசியத்தில் வச்சுருப்பான்.
அதுவே ஒரு அவனுக்கு ஒரு பயன்பாடு தான் அதே அத.
ஆமாம், தன்னுடைய பாலியல் தேவைக்காக ப பயன்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க சார். அதற்கு வந்து அந்த பெண் அந்த பொண்ணை வந்து கரப்டடாக மாற்றுறது.
ம்.
இந்த பெண்களை வந்து இந்த ஆண்கள் வந்து தங்களுடைய வசியத்துக்கு ஏற்றாப்புல மாற்றுறதுக்காக அவர்களுடைய உளவியலில் இதை பேசுறது.
ம். ம்.
இது என்ன என்ன தோழர், நீங்கள் வந்து ஒரே கணவனுடைய வாழ்றது, இதெல்லாம் திருமண முறையே வந்து போதிக்கிறதே தான். திருமண முறையே வந்து தப்பானது, அதுவே வந்து அடிமைத்தனம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த திருமண முறை தான் இங்கே பெண்களுக்கே வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்குது. திருமண முறையில் பல சிக்கல்கள் இருக்கலாம். நம்ம ஒரு குடும்பம், எல்லா குடும்பமும் புனிதமானதாக இருக்கும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அங்கே ஒரு குடிகார பையன் இருப்பான், அவன் அடித்து அழைக்கக்கூடிய இருப்பான், தப்பான பையன் இருப்பான். அதெல்லாம் நம்ம நம்ம வந்து விலக்குகள்னு சிலது இருக்குது.
அதையும் தாண்டி பெரும்பாலான பெண்களுக்கு திருமணம் தான் ஒரு உறவா பாதுகாப்பு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதே வந்து இந்த திருமண முறை தான். அதுவும் இருக்குது, பெண்களுக்கு மட்டும் இல்லை, இருபாலாருக்குமே. நீங்கள் ஆண் பெண் சேர்ந்து பயணிக்கிற ஒரு பயணம் தானே இது. இந்த ஒரு இரண்டு தண்டவாளம், அதுக்கு நடுவில் அதில் பயணம் செய்யக்கூடிய ரயில் தான் குடும்ப முறை. அப்போ இந்த குடும்ப முறையை உடைச்சி இந்த பெண்களுக்கிட்ட சிந்தனையில் இந்த குடும்ப முறையே இதானது, மூட நம்பிக்கையானது, இந்த குடும்ப முறை அடிமைத்தனமானது அப்படின்னு சிந்திட்டா உங்களுக்கு இந்த இந்த குரூப் ஆண்கள் இருக்காங்களா, அந்த குரூப்பு பெண்களை இது பண்ணுறதுக்கு அவனுக்கு எளிதாகுது.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பதிவுகள் போடக்கூடிய, தங்களுடைய உடை கவர்ச்சியான உடைகள் போடக்கூடிய பதிவுகள்லாம் போட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போட்டால் அது சரி, ஏ எனக்கு இந்த உடை பிடிச்சிருக்குப்பா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் போடுறேன் அப்படின்னா அது வரைக்கும் சரி.
ம். அது வேற.
அதில் அது வந்து இது ஒரு புரட்சிகர சிந்தனை, பெரியார் இப்படி சொல்லியிருக்கார், மார்க்ஸ் இப்படி சொல்லியிருக்காருன்னு அதுக்கு ஒரு முற்போக்கு முலாம் பூசும்போது அங்கே தான் சிக்கல் வருது. அப்போ இதை சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு பெண் என்ன நினைப்பாங்க, ஒரு கிராமத்து பொண்ணோ இல்லை ஒரு அந்த இதில் ஆரம்ப நிலையில் இருக்கிற குழந்தைங்க பார்க்கும்போது, ஓ இந்த மாதிரியான உடைகள் அணிவது தான் நாகரிகம் போல, இதன் மூலமாகத்தான் தங்களை வந்து உயர்வாக மதிப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வரும்போது அந்த பொண்ணும் இது இந்த கரப்டடுக்குள்ளே வரும். இப்போ ஒரு பொண்ணுலாம் இருக்குது சமூக வலைதளத்தில், அந்த பொண்ணு குளிக்கிறது வைக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு செமி நியூடு, கிட்டத்தட்ட நியூடு ஃபோட்டோஸ் போடுறாங்க போடுறாங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு அது அது போடுறதுனால என்ன ஆகுது, அங்கே ஒரு குரூப்பாக மொத்த பேரும் குத்த வச்சு உட்காந்துக்கிட்டான்.
அதுல திட்டுறவன் கெட்டவன் ஆயிடுறான். அத வாழ்த்தி சொல்றவன் நல்லவன் ஆயிடுறான்.
வாழ்த்துற வாழ்த்தி சொல்கிறவன் முற்போக்காரன் ஆயிரான்.
ஆ ரொம்ப ம்.
நீங்கள் இப்போ தான் பாயிண்டை கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க. அதில் வந்து அந்த தோழிக்கு என்ன தேவை, இது அருமை தோழி, இது ஒரு சிந்தனை தோழி, இது ஒரு புரட்சிகர சிந்தனை தோழி அப்படின்னு கமெண்ட் போடுறது அந்த பெண் விரும்புகிறாங்க. அதை போடுறவன் வந்து அங்கே நல்லவனாகிறான், அவன் முற்போக்காளனாக இருக்கான். ஆக அவன் வந்து அந்த இதில் வந்துடுறான், லைனில் வந்துடுறான்.
ம்.
இந்த பொண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான லைனில் அவன் நிற்கிறான், கா வாய்ப்புக்கு சந்தர்ப்பத்தில் நிற்கிறான்.
ஓகே. ம். ம்.
இவன் சொல்கிறான், இது இப்படியெல்லாம் போட்டுட்டு அசிங்கப்படுத்துறீங்களே, ஒன்னே நீயம்மா அசிங்கப்படுத்துற அப்படின்னா இவன் வந்து முட்டா பயலாயிடுறான், இவன் வந்து ஆணாதிக்க வெறியன் ஆயிடுறான்.
வேணாம். இதெல்லாம் வேணாங்க, தவிர்க்கலாங்க.
இவனும் ஆணாதிக்க வெறியன் தான். இவனும் வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லா பேரிலும் வந்து தவறுகளும் நல்லதும் செய்யக்கூடியவங்க தான். யாரும் வந்து நூறு சதவீதம் புனிதமானவர்களும் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சூழல் சூழல் சந்தர்ப்பம் தான்.
ஏதோ ஒரு கருத்துல அவன் சொல்றான், வேணாங்க அப்படின்னு.
நீங்கள் வந்து எல்லாரும் இதாக இதாக இருக்கக்கூடிய நினைக்கிறவன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தவறுன ஒரு சூழல் அமையும் போது அவன் தவறாக தான்.
இது கூட்டு மணல்லையும் ஒரு காரணமாக இருக்குது.
கும்பல்.
கும்பல் மணல்லை கும்பல் மணலில் சேரும்போது தனியாக ஒரு பொண்ணு சிக்கிச்சுன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நல்லவன் கூட கெட்டவனா மாறுவான்.
நல்லவன் கூட கெட்டவன் ஆயிடுவாங்க.
அவன் அந்த சூழலை பயன்படுத்தி நாலு பயிலோ ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிறான்னா இவனும் கூட சேர்ந்து போயிடுவான். இது ஒரு கும்பல் மணல், அது தனியான தனியாக பார்க்க வேண்டியது.
ம்.
ஆக இந்த இந்த கமெண்ட் இந்த மாதிரி போடுறான்ல, இவனெல்லாம் உசுப்பேத்துற கோஷ்டிங்க. பெருவாரியா இது வந்து கோஷ்டிகள் தான்.
ஃப்ரீயா ஆக்சஸ் பண் ஃப்ரீயா ஆக்சஸ் பண்றாங்க.
அப்போ ஆ அப்போ அவன் என்ன பண்ணுவான், இதை வந்து வரவேற்பான்.
பார்க்க முடியுது.
அப்போ தானே அந்த தோழி வந்து மேலும் மேலும் தன்னை உற்சாகப்படுத்துவதற்கு அதிகமாக இருக்காங்க.
அவன் மனசுக்குள்ள வன்மத்தோடு தான் அத கமெண்ட் பண்ணுவான்.
வன்மல்ல, அவ அவன் வக்கிரம் பாலியல் வக்கிரத்தோடு தான் இருப்பான் அவன்.
ம். சாஃப்ட். ம்.
அந்த பொண்ணு கிடைச்சா வந்து கூட்டு போகிற மணலில் தான் இருப்பான் அவன்.
ம்.
அது அவனும் அப்படி தான் இருப்பான். இந்த இது இப்படி போடாதீங்க அப்படின்னு திட்டுறவனும் அந்த வாய்ப்பில் தான் இருப்பான். இது ஏன்னா ஆண் ஆண் விலங்கு, பெண் பெண் விலங்கு.
ம்.
விலங்குகள் அந்த பாலியலை பொறுத்த வரைக்கும் அது அப்படி தான் இருப்பாங்க. அப்போது இவன் இப்படி சொல்கிறவன் வந்து நல்லவனாக மாறிடுறான். உடனே அவங்க அந்த கமெண்ட்டை தன்னை ஆதரித்து போடக்கூடியது இது ஒரு முற்போக்கு அப்படிங்கிறத அது நியாயப்படுத்தி போடுவாங்க.
அத கிரெடிட்டாவே அவங்க எடுத்துக்கிறாங்க அத.
ஆ இதை டாக்டர் ஷாலினி அவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் ஆண்கள் சொல்கிறது கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு இதை எழுதுறாங்க. உடனே எல்லாம் ஷாலினியை போட்டு பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து
அவங்க களத்துல என்ன இன்னைக்கு என்ன இருக்குதோ அத அவங்க சொல்றாங்க. மேபி நாளைக்கு ஒரு களம் மாறி இருக்கலாம். அத அக்செப்ட் பண்றாங்கன்னா, அக்செப்ட் பண்ற இடத்துல மக்கள் மாறி இருந்தாங்கன்னா, அதுக்கேத்த மாரி பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு இப்படி இருக்குங்க. நீங்க நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்கள தான் இப்ப தவறா பேச வேண்டிய நிலைமை இருக்கு.
இல்லை, இந்த சூழல் என்னன்னா நம்ம மேலை நாகரிகம் அவங்களுடைய கல்ச்சருங்கிறது வேற. அதை மாதிரி நம்ம மாறணும்னு துடிக்கிறாங்க. அதை துடிக்கிறதுக்கு இவங்க வந்து பல முற்போக்கு மு முலாம்களை பூசுகிறாங்க.
ம்.
அதுதான் சிக்கல். இப்போ ஒரு பெண்ணுக்கு குடிக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அவங்க குடிக்கலாம் சார். அதை வந்து தனிநபராக அவங்களுடைய விருப்பம். ஆனால் அந்த விருப்பத்தை பெண்ணிய சுதந்திரம் அப்படின்னு சொல்லாதீங்க.
எல்லாரும் குடிக்கலாம்.
இப்போ ஆ ஒரு ஆண் குடிக்கிறான்னா அவன் எந்த இடத்துலையுமே இது ஆண்களின் சுதந்திரம் சொல்லி அவன் குடிக்கிறது கிடையாது.
இல்ல.
அந்த நாய்க்கு குடிக்கிறதுக்கு பிடிச்சிருக்கு, அதனால குடிக்குது. சரியா? குடிச்சிட்டு அதனால சாக்கடையில் விழுந்து கிடக்குது. அவன் குடும்பம் கிடந்து பாடாப்பட்டு கிட்டு கிடக்கும். அதை மாதிரி நீயும் குடிச்சிட்டு சாக்கடையில் விழுந்து கிடக்கணும், அது ஓ சுதந்திரம், உன்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம். ஆனால் நீ அதுக்கு வந்து என்ன பண்ணுறன்னா பெண்கள் சுதந்திரம், இது பெண்ணிய சுதந்திரம்ங்கிற ரேஞ்சுக்கு நீ வந்து ஒரு பெரிய ரைட்டப் எழுதுறீங்கல்ல, அங்கே தான் சிக்கல் வருது. நம்மள மாதிரி வெங்காயங்கள்லாம் வந்து கருத்து சொல்ல வேண்டிய தேவை வருது. இது ஏம்மா அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் குடிக்கணும்னா குடிச்சிக்காங்க. இதை தான் இந்த எழுத்தாளர் ஆண்கள் குடிக்கும்போது சில வந்து கருத்து சுதந்திர போராளிகள்லாம் வந்து எழுதுவாங்க, இது வந்து குடியோடைய தொன்மை தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்து எழுதுவாங்க. ஐயா உங்களுக்கு குடிக்கணும்னா நீங்கள் தாராளமாக குடிச்சிக்காங்க. ஆனால் பொதுவில் குடி எவ்வளோ சிக்கலை உண்டு பண்ணுது அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி சென்னையில் பைக் எடுத்துகிட்டு ஒரு நாள் முழுக்க ரவுண்ட் அடித்து பாருங்கள், எத்தனை இடத்துல ஒரு குடும்பம் வந்து நடுத்தரில் விழுந்து கிடக்குன்னு பார்க்கலாம். அந்த குடும்பத்தின் தலைமகன்கள் எல்லாம் சாலை ஓரத்தில் விழுந்து கிடக்கிறான். இன்னைக்கு பல கள்ளக்காதல்களுக்கு பல அது சேரன் வேற கோச்சிக்கிடுவார்.
சேரன் சார் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அது கள்ளக்காதல் தான். அப்போ பல கள்ளக்காதல்களுக்கு காரணம் என்னவா இருக்குது? குடி. குடிச்சிட்டு இவன் எங்கேயோ பாயிறது, எங்கேயோ உளுந்து கிடக்கிறது, அங்கே வேற ஒருத்தன் வந்துட்டு போயிட்டு போகிறான். அப்போ அதுக்கப்புறம் ஒரு நாள் இவனுக்கு இது தெரிஞ்சு போய் அதில் கையும் களவுமா சிக்கும்போது ஒன்று பொண்டாட்டி தலையை வந்த கா கள்ளக்காதலன் குடும்பத்திற்கு வந்துட்டு அங்கே வந்த பிள்ளைங்க நிற்கிற பிள்ளைங்க நடுத்தருக்கு போயிடுச்சா. இப்படியான சிக்கலுக்கு நடுவில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. உடை சுதந்திரம் பேரில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் டாக்டர் ஷாலினி அவர்கள் எழுதுனது சரி, ம அதுக்கு எதிராக நிறைய பேர் டாக்டர் ஷாலினிக்கு வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெண்ணியவாதிகள் வகுப்பு எடுக்கிறாங்களே இல்லையோ, இந்த ஆண் பெண்ணியவாதிகளாக இருக்கிற ஆண்கள் இருக்காங்கல்ல, அவனை எடுக்கிற வகுப்புகள் தான் பிரமாதமாக இருக்கும்.
ம். இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம்மா, டேய் நீ யார், எப்போ எப்படி டிசைன் டிசைனாக மூடி வைப்பேன்னு தெரியும், நீ எதுக்கு இதை சொல்கிறதுன்னு தெரியும். இதெல்லாம் சும்மா உசுப்பேத்தி விடுறது, அதை அடுத்த தலைமுறையை வந்து சிதைக்கிறது தான். வேறு இதில் ஒரு வெங்காயமும் கிடையாது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.